திமுக ஆட்சி செய்யும் தமிழ்நாடு ஒரு மாபெரும் புயலில் இருந்து ஒரே நாளில் மீண்டு இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறது. பாஜக கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய புதுச்சேரி பெருமழையில் புயலில் சிக்கி மக்கள் ஒரு பெரும் இன்னலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். நீங்க வந்து வன்மத்தை கக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கக்கக்கூடியவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது. யதார்த்தத்தை, உண்மையை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று நினைப்பவர்களுக்கு நான் சில வீடியோ ஆதாரங்களோடு இன்னைக்கு இந்த வீடியோ பேச நினைக்கிறேன். என்ன நடந்துச்சு? ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி, சென்னையை தாண்டி தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் பார்க்கக்கூடியவர்கள் அல்லது உலகின் பல பகுதிகளில் இருந்தும் பார்க்கக்கூடியவர்களுக்கு சென்னையினுடைய மழை குறித்து ஊடகங்கள் அளித்த செய்திகள், இன்னைக்கு காலையில சென்னை எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்குள்ள, நேற்றே மழை பெய்து கொண்டிருக்கின்ற பொழுதே மழை கொஞ்சம் விட்டுச்சு, மழை கொஞ்சம் விட்டுச்சு, அடுத்த சில மணி நேரங்களில் சென்னை எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரங்களோடு பேச வேண்டிய தேவையும் கடமையும் நமக்கு இருக்கிறது. ஏன்னா ஒரு சில ஊடகங்கள், ஒரு சில, நான் சொல்றது எல்லா ஊடகங்களும் சொல்ல, ஒரு சில ஊடகங்களை சொல்றேன், ஒரு சில ஊடகங்கள் அதே மாதிரி சில வந்து வன்மத்தை கேட்கக்கூடிய சமூக ஊடகங்களில் வன்மத்தை கேட்கப்பவர்கள் வந்து முற்றும் முழுவதுமாக சென்னை வந்து ஒண்ணுமே இல்லாம போன மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாங்க. அது அல்ல, திராவிட மாடல் அரசு உள்ளபடியே சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது என்பதற்கான சான்றுகளோடு இந்த வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது செந்தில் வேல் வீச்சு. Tamil Kelvi யை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டு விஷயங்க. அதாவது முதல்ல ஒண்ணு ஒண்ணா பார்த்தலாம். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. நேற்று ஒரு பெருமழை, புயல், அதன் பிறகு மிக இயல்பான நிலைக்கு சென்னை வந்திருக்கிறது. ஒன்று, சென்னையின் பெருவாரியான பகுதிகளில் மின்சாரம் நேற்று துண்டிக்கப்படவே இல்லை. ரெண்டு, பால் உள்ளிட்ட எந்த அத்தியாவசிய பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படவில்லை. மூன்று, இவ்வளவு பெரிய புயலில் பெரும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. நான்கு, இவ்வளவு பெரிய புயலில் பெரும் பொருட்சேதம் எதுவும் ஏற்படவில்லை. ஐந்து, இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? அதாவது எந்த கிரெடிட்டையும் நாங்க திமுக கொடுத்துடக்கூடாது அப்படி ஒரு கூட்டம் நினைக்குது. நீங்க வந்து டெல்லியில மழை பெஞ்சா நான் வந்து சென்னையில தமிழ்நாட்டை ஏன் திராவிட மாடல் அரசுன்னு கேள்வி கேட்பேன் அப்படின்னு ஒரு கூட்டம். அதே சமயத்துல தமிழ்நாட்டில் உள்ளபடியே நடக்கக்கூடிய நன்மைகள், முதலமைச்சர் முதற்கொண்டு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அனைத்து அதிகாரிகள் எல்லோரும் களத்தில் நின்றார்கள். அதை நாங்க பாராட்ட மாட்டோம். என்ன மாதிரி நடக்குதுங்க? சென்னை மழை மட்டும் ஒவ்வொரு முறையும் ஊடகங்கள் ஏன் வந்து சென்னையில மழையை மட்டும் இவ்வளவு டடங் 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 டடங்னு போட்டு ஆக்குறது இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2015 செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது சென்னை சந்தித்த பெருமழையால் ஏற்பட்ட அச்சமும் பீதியும் தான் காரணம். புயலும் மழையும் எல்லா, இப்ப என்ன சொல்றது, நீங்க பார்க்கக்கூடியவர்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது புயல் மழையே வந்தது கிடையாதா? எல்லா ஆட்சி காலங்களிலும் ஜெயலலிதா ஆட்சி, கலைஞர் ஆட்சி, அண்ணா, காமராஜர், எம்ஜிஆர், ஆட்சியில் இருந்தாலும் எல்லா ஆட்சி காலங்களிலும் என்ன இருந்திருக்கு? இந்த புயல் மழை இது வரும். அப்ப இந்த புயல் மழை இதெல்லாம் இயற்கையினுடைய ஒரு அம்சங்கள் அப்படி வச்சுப்போம். ஆனா சமீப காலமாக இந்த 2015க்கு பிறகு அது ஒரு பெரும் அச்சத்தை தந்ததனுடைய விளைவு, சென்னையில என்ன நடக்கு தெரியுமா? லேசா மழை பெய்ய ஆரம்பிக்கும் பாருங்க, மழை தூறல் பாருங்க, தூறல் போட ஆரம்பிச்சோன்னே சென்னையில் பரவலாக மழை அப்படின்னு ஊடகங்கள் செய்தி போட்டுருவாங்க. சொந்தக்காரன்லாம் ஊர்ல இருக்கவங்கலாம் பயந்து போய் போன் அடிப்பான், சென்னையில மழையாம எப்படி இருக்குது அப்படின்னு. மழை பெஞ்சோன்னா ரோட்ல வந்து ஒரு கணுக்கால அளவுக்கு தண்ணி தேங்கும், வாகன ஓட்டிகள் அவதி. ஏன்னா பைபாஸ்ல போற மாதிரியே போக முடியுமா? எப்பவும் போக முடியாது. மழை பெய்தால் இங்க இல்ல, அமெரிக்காவா இருக்கட்டும் சிங்கப்பூரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக இருந்தாலும் புயலும் மழையும் அடித்தால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாவார்கள். இப்ப இதெல்லாம் போட்டு ஒரு பெரிய அச்சத்தை மக்களிடம் ஏற்படுத்தி விட்டதனுடைய விளைவு இன்னைக்கு இந்த சிக்கல். இப்ப நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ரெண்டு பிரதான பிரச்சனை பேசணும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு இதை ஒரு வாட்டி சொன்னாங்க, ஒன்றிய அரசுக்கு, குறிப்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் மிக துல்லியமாக கணிக்க தவறிவிட்டது வானிலைன்னு. அதுல கோவம் வந்துச்சு நிர்மலா சீதாராமனுக்கு. இல்ல இல்ல நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த புயல்ல உள்ளபடியா என்ன நடந்துச்சு? தயவு செய்து மக்கள் விருப்ப வெறுப்பு இல்லாம நீங்க டிவியை பார்த்த மக்கள் சொல்லுங்க. புயல் உருவாயிடுச்சுன்னாங்க, அப்புறம் இல்லேன்னாங்க, அப்புறம் அது வந்து கரையை கடக்க போகிறதுனாங்க, அப்புறம் கரையை கடக்கல கடலுக்குள்ளேயே இருக்குன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக வருது அப்படின்னாங்க, அப்புறம் இல்ல இல்ல மெதுவா வருது அப்படின்னாங்க. எப்ப கரையை கடந்தது அப்படிங்கிறதுலயே பலருக்கும் பல்வேறு மாறுபட்ட தகவல்கள். இன்னைக்கு காலையில வரக்கூடிய செய்தி, அது கரையை கடந்த பிறகும் விழுப்புரத்துல நிலை கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. வானிலை ஆய்வு மையம் நேற்று தனியார் வானிலை ஆய்வாளர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதுவரை வந்த எந்த புயலையும் நாங்க வந்து ஓரளவு சரியா கணிக்க முடிஞ்சது, இந்த முறை இந்த மழையையும் புயலையும் எங்களால் சரியாக கணிக்க முடியவில்லைங்கிறாங்க. தனியார் வானிலை ஆய்வாளர்களால கணிக்க முடியல அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, அது அண்டர்ஸ்டாண்ட், புரிந்து கொள்ளக்கூடியது. இந்திய வானிலை ஆய்வு மையம் சொன்ன ஒன்னாவது மிகச்சரியாக இருந்துச்சா? சரியா இருந்துச்சா? அப்போ வானிலை ஆய்வு மையம் இந்த 10 ஆண்டுகளில் பாஜக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 10 ஆண்டுகளில் எவ்வளவோ மாற்றங்கள் விண்வெளித்துறையில, வானிலை ஆய்வுல இல்லையா, எந்த அப்டேட்டும் இந்தியாவில் நடக்கவில்லை என்பதற்கான சான்றுகள் இது. 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் என்ன நடந்திருக்குன்னா, பசுமாட்டுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி இருக்கோம், ஒவ்வொரு பள்ளிவாசல்களுக்குள்ளும் கோவில்களை தேடி இருக்கிறோம். இதை தாண்டி இந்தியா சயின்ஸா அறிவியலாக நாம வளர்ந்திருக்கிறோமா? இல்ல. பல உலக நாடுகள் என்ன நடக்குதுன்னா பின் பாயிண்டா சொல்றான், இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணி வரை இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யுங்கிறான். நமக்கு இந்த புயலை கணிக்க கூட முடியல. ஆயினும் மாநில அரசு என்ன செஞ்சது? மனசாட்சியோட பேசுங்க. தமிழ்நாடு அரசு, மாநில அரசு அவ்வளவு ஆயத்த பணிகளோடு தயாரா இருந்தாங்க. என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய கூவம், அடையாறு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நீர்வழி பாதைகள் அனைத்தும் தூர்வாரப்பட்டு அங்கிருந்த இந்த ஆகாய தாமரைகள் அனைத்தும் அகற்றப்பட்டு எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அது வடிவதற்கான வசதிகளை மிக தெளிவாக செய்திருந்தது தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு. யார் சொல்றா? செந்தில்வேலா? நீங்க வந்து உடனே ஏய் அப்படின்னு ஆரம்பிங்க. ஆதாரத்தை காட்டுறேன், நீங்க பாருங்க, டிவியில பாருங்க. ஊடகங்கள் பாராட்டிய ஆதாரம் இவை, பாருங்க.
இது OMR road, Okkiyammadu road, down stream side sir. இங்கே வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து நல்லா ஃப்ளோ போயிட்டு இருக்கு சார்.
பாத்துட்டீங்கல்ல? இது நான் சொன்னதில்லை, ஊடகங்கள் பாராட்டிய ஆதாரம். அப்போ மிக தெளிவாக நீர்வழி பாதைகள் தூர்வாரப்பட்டிருந்தன, ஆகாய தாமரைகள் அகற்றப்பட்டிருந்தன. ஒன்று, மழைநீர் வடிகால் பணிகள் பெருவாரியாக முடிக்கப்பட்டிருந்த காரணத்தினால் மழைநீர் வேகமாக வடிந்தது. இரண்டு, மழைநீர் வடிவதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய இடத்துல, பணிகள் முழுமை பெறாத இடத்துல, மழைநீரை வேகமாக வடிக்க வேண்டிய இடங்களில் அதிநவீன மின் மோட்டார்கள் கொண்டு மிக வேகமாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. அதாவது ஒரு குரூப் நான் பாக்குறேன் சமூக வலைதளத்துல, என்ன செஞ்சாலும் ஓ இதுதான் திராவிட மாடலா, மோட்டாரை வச்சுதான் தண்ணி வெளியில எடுப்பீங்களா, ஏன் மோட்டாரை வச்சு தண்ணியை வெளியில எடுக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா, இல்ல தண்ணி மோட்டாரை வச்சு வெளியில எடுத்தா போகாதா, உனக்கு தண்ணீர் அகற்றப்படுகிறதா இல்லையா? பல உலக நாடுகள்ல இதே மாதிரி நீண்ட பல மணி நேரமாக தண்ணீர் வடியாத இடங்கள்ல மின் மோட்டார்கள் வைத்து அகற்றப்படுகிறது. விஞ்ஞானத்தினுடைய தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியை பயன்படுத்தி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை மீட்பதற்கு தேவையான எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது பாராட்டப்பட வேண்டியது. மோட்டாரை வச்சு தண்ணி எடுக்காங்க, என்ன செய்யணும், என்ன தாண்டா உங்களுக்கு செய்யணும், எனக்கு புரியவே இல்லை. சீரியஸா கேட்கிறேன். ஜெயலலிதா மாதிரி இரவு வீட்டுல தூங்கிடுச்சு அந்த அம்மா, அதிகாரிகளால தொடர்பு கொள்ளவே முடியல, அத்தனை பேரும் செத்து மாண்டு மடிச்சான் பாத்தீங்களா? அந்த ஜெயலலிதா வாழ்த்துவதற்கு தயாரா இருக்கிறான். முதலமைச்சர் ரோட்ல நிக்கிறாரு, துணை முதலமைச்சர் ரோட்ல நிக்கிறாரு, அத்தனை பேரும் கொட்டும் மழையில் சாலைகளில் நின்று, அத்துணை அதிகாரிகளும் சாலைகளில் நின்று பணிகளை செய்தா அது அதுல பாருங்க, அந்த இடத்துல கொஞ்சம் இப்படி பண்ணிருக்கணும், இந்த இடத்துல கொஞ்சம் இப்படி பண்ணிருக்கணும். நான் திருப்பி சொல்றேன், இன்னும் பணிகள் திறம்பட செய்ய வேண்டிய இடங்கள் சில இருக்கின்றன என்று யாரேனும் சுட்டி காட்டினால் அதை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ளலாம், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா ஒவ்வொரு வாட்டி சென்னை மலையில இப்ப உங்களுக்கு ஆத்திரமே என்ன தெரியுமா, என்ன பண்ணலாம், தண்ணி சீக்கிரம் வடிஞ்சிருதே, என்ன இது சுரங்க பாதையெல்லாம் உடனடியா வடிஞ்சிருதா. இப்ப நான் ஒரு காட்சி காட்டுறேன் பாருங்க, நேற்று இருந்தது எப்படி, இன்னைக்கு அது எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க ஸ்கிரீன்ல. சுரங்கப்பாதை முழுவதும் தண்ணீர் நேற்று, இன்னைக்கு எப்படி இருக்குது, எவ்வளவு தெளிவா இருக்குது இந்த ரோடு, எப்படி சாத்தியமாச்சு?
கொஞ்சம் மனசாட்சி வேணுமா இல்லையா? இப்ப இவங்களுக்கு எல்லாருக்கும் பதட்டம் எங்க வருது அப்படின்னா, ச்சே தண்ணீர் வடிஞ்சது, அப்ப வேற ஏதாவது குறை சொல்லலாமா? அப்புறம் இன்னொரு நான் கேள்வி கேட்கிறேன். 2015 ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் ஆகின்ற பொழுது களத்தில் எத்தனை பேர், இதே சீமான்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போட்டை கட்டிட்டு போனாரு, மூங்கில கட்டிக்கிட்டு, நான் போய் உதவி செய்யறேன்னு. இன்னைக்கும் தன்னார்வலர்கள் இருக்கிறார்கள், உதவி செய்கிறார்கள், அவர்கள் எல்லாம் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஆனா அரசியல் கட்சிகள் எல்லாரும் ரோட்டுக்கு வந்தாங்க அன்னைக்கு, அவங்கவுங்க பங்களிப்ப. நேத்து யாராவது வந்தீங்களா? ஒரு சில கட்சிகளை தவிர. அப்ப அரசு அதுக்கு தேவையில்லாத அளவிற்கு என்ன செஞ்சது? மிக வேகமாக நடவடிக்கைகளை எடுத்துச்சு. இதெல்லாம் பாராட்டுவதற்கு மனம் இல்லை அப்படிங்கறதான் இங்க பிரச்சனை. சரி, இப்ப நீங்க நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல இவ்வளவு கேள்வி கேட்டீங்கல்ல எல்லாரும், இப்ப புதுச்சேரி என்னாச்சு? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் தானே. மழை வரும் அப்படிங்கிற எந்த எதிர்பார்ப்போடையும் ஆயத்தமாகவும் இல்லாததனுடைய விளைவு புதுச்சேரி மக்கள் அல்லல் படுகிறார்கள். ஒண்ணு தெரியுமா, புதுச்சேரியில இருந்து சில தோழர்கள் எனக்கு ரொம்ப நாளா கூட்டு சில விஷயங்களை பேச சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. புதுச்சேரியில ரேஷனை நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா? புதுச்சேரியில ரேஷன் பொருட்கள் கொடுக்குறாங்களே, அதை நிப்பாட்டி பல மாதங்கள் ஆகுது. இப்ப இடையில திருப்பி தீபாவளி ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. கிடையாது, நிப்பாட்டிட்டாங்க. இப்ப கேளுங்க, புதுவை மக்கள்கிட்ட கேளுங்க என்ன நடக்குது புதுச்சேரியில. அப்ப இன்னை அவர் புதுவை முதலமைச்சர்கிட்ட போய் கேக்குறாங்க, பாஜக கூட்டணி முதலமைச்சரிடம் போய் செய்தியாளர் கேட்கிறார், ஐயா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள், மக்கள் அல்லல் படுகிறார்களே. அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அது அமாவாசை, அமாவாசைக்கெல்லாம் வந்து தண்ணீர் கடல் சீற்றம் இருக்கும்ல, அது மாதிரி அமாவாசை அன்னைக்கெல்லாம் கடல் கொஞ்சம் சீற்றமா இருக்கும், அது மாதிரி கடல் கொஞ்சம் சீற்றமா இருக்கு, எல்லாரும் பத்திரமா வீட்டுல இருங்க. இந்த பதில ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தா நீங்க எல்லாம் என்ன பண்ணிருப்பீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க. என்னெல்லாம் கேட்டிருப்பீங்க? மக்கள் வந்து தயவு செய்து சிந்திச்சு பார்க்கணும். இந்த சிக்கல்களுக்கு கூட, இந்த ஒரு 2-3 மழை இதற்கு முன்பு பெய்த மழையில் நாம் சிக்கலை சந்தித்ததற்கு கூட என்ன காரணம் தெரியுமா? மனசாட்சியோட பேசுங்க, மனசாட்சியோட பேசுங்க. 10 ஆண்டுகளாக அஇஅதிமுக ஆட்சி, 10 ஆண்டுகளில் சென்னையினுடைய மக்கள் தொகை எவ்வளவு அதிகரித்திருக்கிறது? 10 ஆண்டுகளில் சென்னையில் எவ்வளவு புதிய கட்டிடங்கள் வந்திருக்கின்றன? 10 ஆண்டுகள்ல சென்னை எவ்வளவு விரிவடைந்திருக்கிறது? இதற்கு ஏற்றவாறு 10 ஆண்டுகளில் மழைநீர் வடிகால் பணிகளையோ அல்லது இன்ன பிற பணிகளையோ கடந்த அஇஅதிமுக அரசு 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்ட அஇஅதிமுக அரசு செய்யாமல் போனதனுடைய விளைவு இப்ப வரைக்கும் 10 வருஷம் கழிச்சு இப்ப வரைக்கும் இந்தியால ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எங்கேயாவது ட்ரெயின் வந்து தடம் புரண்டுடுச்சுன்னா கூட நேருவை குறை சொல்றாரு யாரு? இந்த நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ். எல்லாவற்றுக்கும் காரணம் நேருங்கிறாரு. ஆனா இந்த அரசு அப்படி கூட சொல்லல. நான் சொல்றேன், ஒரு பத்திரிகையாளராக நான் சொல்கிறேன், 10 ஆண்டுகளாக அஇஅதிமுக அரசு எதையும் செய்யல, அதனுடைய விளைவு இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த அரசு வந்து 3 ஆண்டுகளில் இவ்வளவு பணிகளை செய்திருக்கிறது. இந்த கடந்த 10 ஆண்டுகள் ஒரு 5 வருஷம் திமுக கையில கிடைச்சிருந்தா கூட சென்னையினுடைய தலையெழுத்து வேற இருந்திருக்கும். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உண்மையா இல்லையா?
மதுரவாயில் பறக்கும் சாலையெல்லாம் போடப்பட்டு முடிஞ்சிருக்கும் இதுக்குள்ள. அதெல்லாம் போட்டிருந்தா இன்னைக்கு போக்குவரத்து நெரிசல் பெருமளவு தவிர்க்கப்பட்டிருக்கும். எதை செஞ்சது அதிமுக 10 ஆண்டுகள்ல? எதையும் செய்யல. தமிழ்நாட்டுடைய உரிமைகளை அடகு வைத்ததை தவிர வேற எதையும் செய்யல. அப்ப நீங்க எவ்வளவு நல்லது செய்தாலும் நாங்க திட்டுவோம் சார். ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, மழை பெஞ்சா நீ எந்த, நான் இது என் கருத்தல்ல, IAS அதிகாரி திருப்புகழ் அவருடைய கருத்து, முன்னாள் தலைமைச் செயலாளர் இறை என்பவருடைய சகோதரர் திருப்புகழ் IAS, அவர் வந்து இந்த நீர் மேலாண்மை குறித்து ஆழ்ந்த அறிவு கொண்டவர். நான் பல முறை சொல்லிட்டு வரேன். அவர் சொல்லுகிறார், என்ன சொல்றாரு? மழை பெய்து மழை நின்று, மழை நின்ற பிறகு, நின்று மழை எத்தனை சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது என்பதை பொறுத்து அது நின்ற பிறகு அதுக்கு ஒரு டைம் இருக்கு. 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம்னு மழையினுடைய அளவை பொறுத்து. அதன் பிறகும் தண்ணீர் வடியவில்லை என்றால் அங்கே நிர்வாக சிக்கல் இருக்கிறது என்று அர்த்தம். அது எத்தனை மணி நேரம் வரைக்கும் அப்படின்னா மழையினுடைய அளவை பொறுத்து 48 மணி நேரம் வரைக்கும் உலக நாடுகள் வைக்கின்றன. 48 மணி நேரம் வரைக்கும். உனக்கு தெரியுமா உங்களுக்கு? நான் இப்ப வந்து நாசா போயிருந்தேன், யூஎஸ் போயிருக்கும்போது புகைப்படம் எல்லாம் கூட வந்து என்னுடைய சமூக வலைதளங்களை பகிர்ந்தேன், என்னுடைய ட்விட்டர் மற்றும் ஃபேஸ்புக்ல பகிர்ந்திருந்தேன். நாசா பார்க்க போயிருந்த பொழுது அங்க புயல், அதுக்கு நாங்க போறதுக்கு முந்தின நாள் புயல் அடிச்சு காலி பண்ணிருந்துச்சு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி. சரியா? நாங்க அந்த விடுதியை புக் பண்ணியிருந்தோம். அப்பந்தான் அன்னைக்கு தான் நாங்க போற அன்னைக்கு தான் இயல்பு நிலை திரும்புகிறது. விடுதியில 3 4வது மாடி, அங்கேயே விடுதி அறையில உள்ள போட்டோன்னு சொத சொதங்குது தண்ணி. என்னடா கார்பெட்டு, எங்களுக்கு இந்த ரூம் வேண்டாம் ஈரமா இருக்கு, வேற ரூம் கொடுக்கலாம், இன்னொரு ரூம் கொடுக்குறான். அங்க போனா அதுவும் அப்படித்தான் இருக்குது, கார்பெட் எல்லாம் ஈரம் கீழே ரூம்ல கீழே வரைக்கும். அப்ப அவன்கிட்ட கேட்டா, இல்ல சார் புயல் இல்ல சார், மழை, எல்லா இடமும் வந்து என்னது ஈரமாகி தண்ணீராகி கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் வந்து என்னன்னு இருக்கு தண்ணீர், மேல எல்லாம் வந்து அவ்வளவு புயல்ல ஈரமாகி ஈரப்பதம் முழுக்க. இது வந்து எல்லா இடங்களிலும் பெரும் இயற்கை சீற்றங்கள் வருகின்ற பொழுது இதை எதிர்கொள்கிறார்கள் மக்கள். அதை புரிஞ்சுக்கங்க. திமுக அரசு போய் கையை வச்சு நெல் புயலே அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பெருமழைக்கு பிறகு, ஒரு புயலுக்கு பிறகு அடுத்த சில மணி நேரங்களில் சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறது. இன்னைக்கு நான் காலையில கிளம்பி விமான நிலையத்துக்கு வந்தேன். நேற்று புயல் அடித்ததா மழை பெய்ததாங்கிற தட்டயமே இல்லாத மாதிரி இருந்துச்சு சென்னை. சோ திறம்பட ஆட்சி செய்பவர்களை நீங்கள் மதிக்கலைன்னா, திறமையான ஆட்சியாளர்களை உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பினால் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அது என்ன பண்ணிட்டாங்க, இது மட்டும் சரியா பண்ணாங்களா, அதெல்லாம் கிடையாதுன்னு உனக்கு இந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்புல கோபத்துல நீ வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணேன்னா 2015 ஜெயலலிதா மாதிரி ஒரு முதலமைச்சர் வருவாங்க, வீட்டுக்குள்ள படுத்து தூங்குவாங்க.
செம்பரம்பாக்கம் ஏரியா நடுராத்திரி அதிகாரி திறந்து விட்ட மாதிரி ஒரு அரசு தான் உனக்கு கிடைக்கும். பிணங்கள் செத்து சாலைகள் மிதந்தது இல்லையா? அந்த மாதிரி ஒரு கொடுமையான ஆட்சி தான். ஏன்னா நல்ல ஆட்சியை நீ ஏத்துக்கணும்ல, நல்ல அரசையும் நல்ல ஆட்சின்னு என்னைக்கு நீ வந்து இது பண்ணிருக்கிற? அவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் கொடுத்த திமுகவை, சென்னையை அவ்வளவு வளர்ச்சி பாதைக்கு அழைத்து சென்ற திமுக, தமிழ்நாட்டை அவ்வளவு வளர்ச்சி பாதைக்கு அழைத்து சென்ற திமுகவை 10 ஆண்டு காலம் ஆட்சியில் அமர்த்தாமல் போன விளைவை இன்னைக்கு நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இப்ப 3 வருஷத்துல இவ்வளவு செஞ்சிருக்காங்க, ரைட்டா? இன்னும் அடுத்த 5 ஆண்டுகளும் திமுக நிச்சயமாக ஆட்சிக்கு வரும். அப்படி வருகின்ற பொழுது இன்னமும் அடுத்த கட்டத்திற்கு இந்த வளர்ச்சி திட்டங்கள் எடுத்துச் செல்லப்படும், இருக்கிற பிரச்சனைகள் தீர்க்கப்படும். ஜவஹர்லால் நேரு குறை சொல்ற மாதிரி இன்னைக்கு நான் அதிமுக குறை சொல்றதா நினைச்சிருக்காங்க. பிராக்டிக்கல் இஷ்யூஸ் சொல்றேன். 3 ஆண்டுகளில் இவ்வளவு வேகமாக பணிகள் நடந்திருக்கிறது. சோ இன்னமும் முடியும். எனவே களத்தில் நின்ற அமைச்சர்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிகாரிகள் எல்லோருக்கும் வாழ்த்துகள், பாராட்டுகள். மக்கள் உங்களுக்கு தெரியும், சென்னையிலேயே தொடர்ந்து இருப்பவர்களுக்கு கடந்த மழை எப்படி இருந்துச்சு, போன மழை எப்படி இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, 2015 எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்குது, நீங்க உங்க மனசாட்சிக்கு உட்பட்டு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். அப்புறம் மழையை கண்டு பயப்படுறதை முதல்ல நிறுத்துங்க. மழையை கண்டு அதீத பயத்தை ஒரு சில, நான் எல்லாத்தையும் சொல்ல, ஒரு சில ஊடகங்கள் ஏற்படுத்தி விடுகிறீர்கள். இப்பவும் சொல்றேன், இந்த மழை கூட பத்தாது சென்னை. சென்னையினுடைய குடிநீர் தேவைக்கு, குடிநீர் ஆதாரங்களுக்கு இப்ப பெஞ்ச மழை கூட பத்தாது. இது புயலில் கிடைத்த மழை. நமக்கு இந்த வருஷம் இந்த தமிழ்நாட்டுக்கு போதுமான மழையே இல்லை. ஐப்பசி கார்த்திகை அடைமழை என்று சொல்வார்கள். இப்பவே பனி பெய்ய தொடங்கிடுச்சு. அதெல்லாம் நம்ம செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்ல போடுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்தந்த பருவத்தில் அது அது சரியாக நடக்காமல் போனால் விவசாயம் பெருமளவு பாதிக்கப்படும். எனவே இந்த ஆண்டு இன்னமும் மழை போதிய அளவு நமக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. பல சூழலியலாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து இது வந்து உலகளாவிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனை அல்ல, புரிஞ்சுக்கோங்க. உலகளாவிய பிரச்சனையாக மாறுகிறது. புவி வெப்பமயமாதல் இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய சிக்கலா மாறுது. எனவே மழையை கண்டு ஒரு அச்ச உணர்வை தயவு செய்து ஏற்படுத்தி விடாதீர்கள். லேசா மழை பெய்ய ஆரம்பிச்சோம்னா ஐயோ ஐயோ ஐயோங்கிறது, கணுக்கால் அளவு தண்ணி இருந்தாலே ஓ, இது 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 கொஞ்சம் இது தயவு செய்து மாறணும். இது இது எந்த ஆட்சி இருந்தாலும், திமுக அதிமுக நான் பேசுறேன், எந்த ஆட்சியா இருந்தாலும் சொல்றேன், இயற்கையை கொஞ்சமாவது இயற்கையை வந்து எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். அந்த மனநிலையே இல்லை எனக்கு. நான் ரோடு கிளீனா இருக்கும், ஒரு சொட்டு மழை பெய்யக்கூடாது, ஆனா விவசாயம் கரெக்டா நடக்கணும், தண்ணி பிரச்சனையும் தீரணும், எனக்கு தோணும் போது மழை பெய்யணும், நான் செல்ஃபி எடுத்து போடுறதுக்கு ஏதாவது போடுறதுக்கு மட்டும் மழை பெய்யணும் அப்படின்னா இயற்கை இருக்காது. ஊடகங்கள் கொஞ்சம் அந்த அச்சமூட்டுவதை கொஞ்சம் நிறுத்தினால் நல்லதோ அப்படின்னு தோணுது. பல இடங்களில் மக்களுடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது என்பதையும் சொல்லி, நேற்று களத்தில் நின்ற ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இந்த காவல்துறையினர், அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் இல்லையா, தன்னார்வலர்கள், அரசு, ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் களத்தில் நின்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் யாராவது இருந்தா அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi subscribe செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.